நீ முழுமையான விடுதலை சிறுத்தையாக வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் மீதும் குறைந்தது 10 வழக்குகள் பதிவாக வேண்டும். போலீஸ் கேஸ் போட்டா சில பேர் பேக் அடிச்சிருவாங்க, ஓடிடுவாங்க. அப்ப நீ உண்மையான விடுதலை சிறுத்தையா இருந்தா கேஸ் போட்டா போடட்டும், பயப்படாத. என்ன கேஸ் போட்டுருவான்? 147 அன்லாஃபுல் அசம்பிளி, எல்லார் மேலேயும் அதான் போடுவாங்க. அப்புறம் எங்கேயாவது கல் எடுத்து அடிச்சுட்டா 307 போடுவாங்க. அப்புறம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆக்ட் போடுவாங்க, கண்ணாடி உடைச்சிட்டா. பேருந்து மேல கண்ணாடி பட்டா 307 கூட போடுவாங்க. போடட்டும், கேஸை எதிர்கொள்வோம், நீதிமன்றம் போவோம், வழக்குகளை சந்திப்போம். என் மேல எவ்வளவு கேஸ் எனக்கே தெரியாது. அப்போ.
யார் உண்மையாலுமே நமக்கான நல்ல தலைவன், யார் நம்மளை நல்ல படி, நல்ல முன்னேறி வா, நீ வந்து சமுதாயத்துல ஒரு அந்தஸ்தான இடத்துக்கு வான்னு சொல்ற ஒரு தலைவனா, சரக்கு இருக்கு, மிருக்கு இருக்கு, குடிச்சிட்டு கூத்தடி, நீ வந்து அவன் வீட்டு பொண்ணை தூக்கு, இவன் வீட்டு பொண்ணை தூக்கு, இல்லையா உன் ஒவ்வொருத்த மேலேயும் இத்தனை கேஸ் இருக்கணும், அத்தனை கேஸ் இப்படி கெத்து அப்படின்னு சொல்றவங்க சரியான தலைவன் கிடையாது. அம்பேத்கர் அவர்கள் என்ன சொல்றாரு? நீ படிச்சு கெத்தா வா, எதெல்லாம் உங்ககிட்ட மைனஸ்ன்னு சொல்றானோ அதெல்லாம் நீ பிளஸ் ஆக்கு. உனக்கு படிப்பு வரான்னு சொல்றானா படிச்சு காட்டு, உனக்கு நல்லா உடுத்த வரான்னு சொல்றானா நல்லா டிப்டாப்பா உடுத்து. இதை ஏன் அம்பேத்கர் அவர்கள் சொல்றாருன்னா, எதெல்லாம் உன்னைய வந்து ஒரு குறியா வச்சு உன்னை வந்து சொல்றாங்களோ அது எல்லாத்தையும் நீ ஓவர் கம் பண்ணி மேல வா, படிச்சு மேல வா. நீ ஏன் இடஒதுக்கீடு, அவர் இடஒதுக்கீடுங்கிறதுக்கே அவர் எவ்வளவு இது சொன்னாரு, யார் யார் அந்த குறிப்பிட்ட வருஷங்கள் தான் அது இருக்கணும்ன்றாரு. அவர் என்ன சொல்றாரு, ஐயோ நான் பட்டியலினத்தை சேர்ந்தவன், எனக்கு இடஒதுக்கீடு கொடுனே கேட்காத அவமானங்கிறாரு. நான் எந்த வகையிலும் ஒதுக்கப்பட்டவனோ தாழ்த்தப்பட்டவனோ கிடையாது, நான் எல்லாருக்கும் ஈக்குவல்னு சொல்லுனாரு. நீங்க இன்னைக்கு அதை தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? அம்பேத்கர் பேரை சொல்லிக்கிட்டு நீங்க இன்னைக்கு என்ன பண்றீங்கன்னா, அந்த ஒரு மிகப்பெரிய தேச தலைவருக்கு மாலை கூட அடுத்தவன் போடக்கூடாதுன்னு கூண்டு கட்டி வச்சிருக்கிறீங்க அம்பேத்கர் அவர்களோட சிலையை. அந்த அளவுக்கு நேரோ மைண்டடா இருக்கீங்க நீங்க. நீங்க எப்படிங்க உங்களுக்கு கீழே இருக்க பட்டியலின மக்களை மேலே கொண்டு வருவீங்க? உங்களுக்கு ஒரு பரந்துபட்ட அறிவு, உங்களுக்கு ஒரு விசாலமான மனசு இருந்தா தானே உங்களுக்கு கீழே நம்பி இருக்க லட்சக்கணக்கான இளைஞர்களை நீங்க கை தூக்கி விடணும். அதை விட்டு நீங்க அவங்கள என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? தவறா வழி நடத்திட்டு இருக்கீங்க. அவங்கள நான் அடியாட்களை உங்களுக்கு கற்பி ஒன்று சேர்னாரு. நீங்க உங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு ஏய் அதை புறா என்னைய தவிர நீ ஒருத்தன் பட்டியலினத்தை பத்தி அவர் என்ன பேசுறாரு, பறையர் மக்களை வந்து நான் எப்படி மேலே கொண்டு வரணும், எல்லாரும் மேலே வாங்க, நாங்களாம் எங்களுக்குன்னு ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கு, நாங்களாம் ஒன்றும் தாழ்த்தப்பட்டவங்க கிடையாது, பெருமையாக தானேங்க பேசுறாங்க. இங்க பிறந்த தமிழகத்துல இருக்கிற ஒவ்வொரு சமூகத்துக்கும் அந்த சமூகத்துக்கான ஒரு பெருமை இருக்கு. அதை நீங்க பேசுறதை விட்டுட்டு ஐயோ நாங்க நசுக்கப்பட்டோம், நாங்க பிதுக்கப்பட்டோம், நாங்க ஒதுக்கப்பட்டோம் இப்படியே நீங்க பேசிட்டு இருக்கீங்களே. கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைந்து 75 வருடங்களை தாண்டி நம்ம போயிட்டு இருக்கிறோம். அப்போ இன்னைய வரைக்கும் ஏன் பட்டியலின மக்கள் வந்து இன்னும் சிரமத்திலே இருக்கிறாங்க? அப்போ இதுக்கான பெனிஃபிட் எல்லாம் யார் அனுபவிச்சுட்டு இருக்கா? யாரோ ஒரு சிலர் அனுபவிச்சுட்டு நீங்க இன்னமும் அவங்க வந்து அவங்களுக்கு கீழ் நிலையிலேயே இருக்கணும், அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கணும், இன்னும் அறிவு வராமே இருக்கணும், அரசியல் அறிவு வராமே இருக்கணும், அப்பதான் நமக்கு கூல கும்பிடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறதுனாலதான் உண்மையாலுமே வந்து பட்டியலின மக்களை மேலே கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்கள நீங்க நசுக்க பாக்குறீங்க. பட்டியலின மக்கள் விழிச்சுக்கணும்.